பா- பாஜக ஏதாவது நிபந்தனை விதிக்கிறாங்களா சார்? தேர்தல் கூட்டணி தொடர்பாக அஹ் இந்த- இத்தனை இடங்கள்ல போட்டியிடுங்க, இந்த சின்னத்துல போட்டியிடுங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது நிபந்தனை விதிக்கிறாங்களா?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணுதான் இருக்கு. அந்த அவசியமே இல்லை. இன்னும் தேர்தலே அறிவிக்கலையே.
இல்ல பேச்சுவார்த்தையின் போது ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது டாக்ஸ் ஏதாவது இருக்கான்னு
இல்ல இல்ல,
இந்த மாதிரி பேச்சுவார்த்தை இல்லை,
கேக்குறேன்.
அது அத எந்த பேச்சுவார்த்தையும் முடிந்த பிறகுதான் வெளியிடுவார்களே தவிர நடக்கிற போது வெளியிட மாட்டார். போய் நாம குறுக்கிட முடியாது. நம்மை பொறுத்தவரையிலே அவங்க வரட்டும், எங்க ஆதரவு உண்டு. அவங்க என்ன செய்ய போறாங்க, யார் யாரை கூப்பிடுறாங்க, எங்க என்ன பேசுறாங்கிறதுல தலையிடுவதற்கு அது வந்து அரசியல் நாகரிகம் ஆகாது. ஆகவே இப்போ டிடிவி அவர்களோடு நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம், அதே மாதிரி மற்றவர்களோடு இருக்கிறோம். ஆனால் இந்த முன்னின்று இந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டிய அவசியம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் உண்டு. அது ஏன்னா இந்தியா முழுவதும் நடைபெறுகிறது.
பா- பாஜக ஏதாவது நிபந்தனை விதிக்கிறாங்களா சார்? தேர்தல் கூட்டணி தொடர்பாக அஹ் இந்த- இத்தனை இடங்கள்ல போட்டியிடுங்க, இந்த சின்னத்துல போட்டியிடுங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது நிபந்தனை விதிக்கிறாங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒண்ணுதான் இருக்கு. அந்த அவசியமே இல்லை. இன்னும் தேர்தலே அறிவிக்கலையே.
இல்ல பேச்சுவார்த்தையின் போது ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது டாக்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல,
இந்த மாதிரி பேச்சுவார்த்தை இல்லை.
அது அத எந்த பேச்சுவார்த்தையும் முடிந்த பிறகுதான் வெளியிடுவார்களே தவிர நடக்கிற போது வெளியிட மாட்டார்.
சார், பாஜக கூட்டணியில நீங்க போட்டிட்டீங்கன்னா என்ன சின்னம் சார்?
சார் கூட்டணி
பொதுவாக சொன்னதா சொல்றாங்க பொதுவாக சொல்லுங்க.
ஆமா ஆமா
வரதராஜ
சார் கூட்டணி உறுதி செஞ்சா தாமரை சின்னத்துல போட்டிடுவீங்களா?
எந்த சின்னத்துல போட்டிடுவீங்க சார்?
அது
கூட்டணி உறுதி
உங்களுக்கு டிபேட்டுக்கு சரக்கு வேணும்,
இல்ல இல்ல,
அதை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க?
கூட்டணி முடிவு செஞ்சா இது தாமரை சின்னத்துல போட்டிடுவீங்களா?
அப்போ உங்களை கூப்பிடுற வந்து கேட்டுங்க இதே கேள்வியை.
இல்ல சார், அந்த
இன்னும் முக்கியமான ஒரு தகவல், எங்களது இயக்கத்தின் சார்பில் வெளிவருகின்ற அறிவிப்புகள் கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய கையெழுத்துக்கு வருகின்ற அறிவிப்புகள் மட்டும்தான் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள். எங்களில் யாராவது ஒருவர் ஏதாவது செய்தியை வெளியிடுகிறார் என்றால் அது எங்களது இயக்கத்தை கட்டுப்படுத்தாது. ஏன்னா அன்னைக்கு அருவ நண்பர் மருவ அழகராஜ் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கார். அதற்கும்
சார்ந்தவர்கள்
ஆமா அதற்கும் எங்களுடைய நிலைப்பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. அது அவருடைய சொந்த கருத்து. இது கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள்
தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டுல உங்க தலைமையில தான் இந்த கூட்டணியா, பாஜக தலைமையில கூட்டணியா?
ஏற்கனவே சொல்லியிருக்காரு. பாஜக தலைமையில இந்த பேப்பரே படிக்கிறது இல்லையா நீங்க?
ஏற்கனவே
இல்லையா, அவங்க என்ன அவங்க தலைமையில தான் கூட்டணின்றாங்க, உங்களை பேரை சொல்ல மாட்டாங்களே.
ஒருங்கிணைப்பாளரே சொல்லியிருக்காரு, பாஜக தலைமையில் தான் கூட்டணி, இந்த எலெக்ஷனுக்கு அவங்க தான் பொறுப்பு, அவங்க தான் நடத்தணும்னு
இது வந்து இந்திய திருநாட்டை யார் ஆளப்போகிறார்கள், இந்திய திருநாட்டை யார் ஆளப்போகிறார்கள் என்ற தேர்தல். ஆக தேசிய அளவில் தேசிய கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் தான் கூட்டணி.
அவரே சொல்லியிருக்காரு.
ஆனா உங்களை கமிட் பண்றதே இல்லையே, அதான் காரணம் என்ன?
ஏற்கனவே பல
எங்களை பொறுத்தவரையில நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம். இந்தியாவுக்கு அவர்கள் தொடரணும், அதுக்கு எங்கள் ஆதரவு, அதோடு முடிஞ்சுது. தேர்தல் வரட்டும்,
ஐயா, தேனி பாராளுமன்ற தொகுதியில இருந்து மத்திய அமைச்சர் வாய்ப்பு இருக்கு ஐயா.
தேர்தல் வரட்டும், நாங்க என்ன அணுகுமுறைங்கிறத தெரிவிப்போம்.
சார், மார்ச் இரண்டாவது வாரத்துல தேர்தல் குறித்த அறிவிப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க சார்.
அவங்க தலைவருக்கு நாங்க எப்படி பதில் சொல்றது?
சார், பிஜேபியோடைய செல்வாக்கு தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? நீங்க திருப்பி மீண்டும் மோடி தான் வரணும்ன்றீங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு?
அது எங்களுடைய வேலை அல்ல. எங்க எங்களை எங்களை பொறுத்தவரையில் எங்கள் ஆதரவு உண்டு.
இல்ல இல்ல நான் ஒரு ஒப்பீனியன் தான் கேட்கிறேன்.
அவர்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு என்பதை தேர்தலில் தீர்மானிக்கலாம். அது வந்து இப்ப நாங்க வந்து எந்த கட்சி எவ்வளவு செல்வாக்குன்னு சர்வே எடுத்து வைக்கல.
சார், மார்ச் நாலாம் தேதி மறுபடியும் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறதா தகவல் இருக்கு. அன்னைக்கே நீங்க சந்திக்க வாய்ப்பு தான் இருக்குதா சார்?
ஏங்க நான் தான் சொல்றேன், ஏற்கனவே நாங்க சொல்லிட்டோம்.
சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு சொல்றேன்.
இப்ப கூட சந்திக்கணும்னு நம்ம கேட்கல, கேட்டிருந்தா சந்திப்போம். அவர் வரும்போதெல்லாம் கழக ஒருங்கிணைப்பாளர் அவரை வரவேற்று இருக்கிறார், வழி அனுப்பி வைத்திருக்கிறார். ஆகையினால் நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க எங்களுடைய உறவு முறையை நாங்க வந்து அரசியல் நிலைப்பாடுங்கிறது ஒண்ணு, தேர்தலை பொறுத்தவரையில் அது எப்படி வருதோ அதை பார்த்து பொறுத்து. இப்போ அவங்க வர்றாருன்னா வந்துட்டு போகட்டும், பார்க்கணும்னா பார்க்கட்டும். ஏன்னா நீங்க வெற்றி பெற வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய ஆதரவு மட்டும்தான் உண்டு.
இது எவ்வளவு
இல்ல, பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்கள்லாம் பிரதமர் கலந்து அனைத்து நிகழ்வுகளும் கலந்து கொள்றாங்க. நீங்க ஏன் கலந்துக்கல சார்?
அதான் நான் சொன்னேன், விருந்தினரை வரவேற்பது முதல் கடமை, வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடுவது அடுத்த கடமை.
இல்ல, அவங்களும் விருந்தினர் இல்ல சார்.
சார், தேர்தல் இல்லாத மற்ற நேரங்கள்ல முதல் கட்டமா நம்ம மோடி போய் மீட் பண்றோம். தேர்தல் நேரத்துல சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? இது வரைக்கும் நம்ம சந்திக்கவில்லைன்னு சொல்றீங்க, நீங்களும் போய் சந்திக்கிறதுக்கான நேரம் கேட்கவில்லைங்கிறீங்க. மற்ற மற்ற நேரங்கள்ல சந்திக்கிறதுக்கு முதல் கட்டமா போய் நிக்கிறோம். இந்த நேரத்துல சந்திக்காத காரணம் என்ன?
அது எங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது.
எவ்வளவு எவ்வளவு தொகுதிகளை சார் போட்டியிடுறதுக்கு உங்களுக்கு நீங்க திட்டமிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது கூட்டணி இறுதியானதுக்கு அப்புறம் தொகுதிகள் வந்து முடிவாகும்.
எங்க எங்க அணி முப்பத்தொன்பது எங்க அணி முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் போட்டியிடும். புதுச்சேரியிலும் சேர்த்தா நாற்பதிலும் போட்டியிடும்.
ஒருத்தர் ஒருத்தர் தனியிலே பேசிக்கிறீங்க, கேளுங்க.
சார், கொஞ்சம் இங்க பாருங்க சார்.